ஜாதகத்தில் திதி சூன்யத்தில் கிரகங்கள் இருந்தால் நன்மையே செய்யாதா? இது ஒரு ஜாதக ரீதியான முக்கியமான கேள்வி. திதி சூன்யம் என்பது பலர் தவறாக புரிந்து கொள்கிற ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். முதல்ல திதி சூன்யம் என்றால் என்ன என்று பார்க்கலாம். திதி சூன்யம் என்பது ஒரு கிரகம் பிறந்த ஜாதகத்திலே தன்னுடைய எதிரியான திதியில் இருந்தால் அது அந்த கிரகத்தின் பலன்களை முழுமையாகக் கொடுக்க முடியாது என்பதைக் குறிக்கும் ஒரு விதி. இது கிரகத்தின் சக்தி அல்லது கர்ம பூரண ஆற்றலை தடை செய்யும் ஒரு சூழ்நிலை என்று கருதப்படுகிறது. திதி சூன்யத்தில் உள்ள கிரகம் நன்மையே செய்யாதா என்று கேட்டால் அப்படிப் பொருள் இல்லை. நன்மையே செய்யாது என்று சொல்லவே முடியாது. ஆனால் அது தாமதமாக நன்மைகளை தரலாம். சில வாழ்க்கை அனுபவங்களின் பின்னால்தான் அதன் பலன் புரியலாம். முழு தர்மபலனோ சந்தோஷபலனோ இல்லை என்றாலும் கடினமான சூழ்நிலையிலும் சிறு சிறு பலன்களை தரும். அதிகமான உள் ஒழுக்கம், சிந்தனை மாற்றம் மற்றும் ஆன்மீக ஒத்துழைப்பு இருந்தால் அந்த கிரகமும் தன் நன்மைகளை வெளிப்படுத்தும். ஒரு ஆழமான விளக்கத்தை பார்க்கலாம். ஒரு கிரகம் திதி சூன்யம் என்றால் அது மனதின் ஒரு பகுதி பூமிக்குள் புதைந்தது போல இருக்கும். அதாவது அந்த கிரகத்தின் மெய்ப்பொருள் அந்த ஜாதகரால் முழுமையாக வெளிப்படுத்தப்பட மாட்டாது அல்லது வெளிப்பட அதற்கு குறைந்த வாய்ப்பு இருக்கும். இது கடந்த ஜென்மத்தில் உள்ள கர்மா அல்லது இச்ச ஜென்மத்தில் ஏற்படும் ஒரு சோதனை அல்லது நம்மை உள்ளுணர்வுகளுக்கு அழைக்கும் ஒரு வாய்ப்பு. உதாரணத்திற்கு சந்திரன் திதி சூன்யம் என்றால் மனநிலை, உணர்ச்சி, அமைதி குறைய வாய்ப்பு. ஆனால் தியானம், மாத்ருபக்தி, சந்திரனுக்கான பரிகாரம் மூலம் அதை ஓரளவு சமன் செய்ய முடியும். சுக்ரன் திதி சூன்யம் என்றால் மகிழ்ச்சி, சந்தோஷம், விருப்பங்கள், கலைவாசனை குறையலாம். ஆனால் உள்ளார்ந்த அழகு உணர்வு வளர்த்தால் அதன் பலன் மறுபடியும் கிடைக்கும். சரியாகச் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். அந்த கிரகத்துக்கு பொருந்தும் பரிகாரங்கள்: தியானம், ஜபம், நல்ல நியதியுடன் வாழ்க்கையை நடத்துதல், ஆன்மீக விழிப்புணர்வை வளர்த்தல், அந்த கிரகத்துக்குரிய நன்மைகள் பிறருக்காக செய்வது. உதாரணமாக சந்திரன் பரிதாபப்பட்டவர்களுக்கு உணவு அளித்தல். திதி சூன்யம் என்றால் ஒரு கிரகம் முடங்கிவிடும் என்பது தவறான கருத்து. அது நம்மைச் சோதிக்கும், ஆழமாக வாழ்க்கைக்கும் வழிகாட்டும் ஒரு சூழ்நிலை மட்டுமே. நல்ல நெறியில் செல்வதால் அந்த கிரகமும் தன்னுடைய நன்மையைத் திருப்பித் தரும்.